பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் முஹம்மது இப்னு அப்தில்லாஹ் வ அலா ஆலிஹி ஹிஸ்பில்லாஹ் வ அஸ்ஹாபிஹி ஜுந்தில்லாஹ். அம்மா பாத். நாங்கள் தொடர்ந்தும் ஃபிக்ஹ் வகுப்பு இதை தமிழில் பிள்ளையா வந்து திருத்திக் கொள்ளும் இன்ஷா அல்லாஹ். 13வது பாடம் வுழூவுடைய சுன்னத்துக்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். வுழூவுடைய சுன்னத்துக்கள் சிலதிருக்கி அதை நாங்கள் உலு செய்யும் போது கவனிக்க வேண்டிய கட்டாயமான சுன்னத்துக்கள். அதில் முதலாவது நாங்கள் பார்த்தோம், உலு செய்யறதுக்கு முன்னால், ஆரம்பிக்கிறதுக்கு முன்னால் நாங்கள் பிஸ்மில் சொல்ல வேண்டும். ஒருவேளை நாங்கள் பிஸ்மில மறந்துட்டோம் என்று சொன்னால் எந்த இடத்துல நாங்கள் ஞாபகம் வருகிறதோ அந்த இடத்துல பிஸ்மில் சொல்லிக் கொள்வது சுன்னத்து. அதுக்கு முன்னால் உள்ள பகுதிக்கு எங்களுக்கு நன்மை கிடைக்காது. நாங்கள் எந்த இடத்துல இருந்து பிஸ்மில் சொன்னோமோ அதுல இருந்து பிஸ்மில் சொன்னதுக்கான நன்மை கிடைக்கும். அதே போல இன்றைய காலத்துல மிச்சம் பேருடைய வீடுகளில் வந்து அதாவது குளிக்கக்கூடிய இடம், பாத்ரூம், குளியலறை இவைகளில் தான் உலு செய்யக்கூடிய நிலைமையாக இருக்குது. அங்கே மலஜலம் கழிக்கக்கூடிய அந்த டொய்லெட்டுடைய அமைப்பும் சேர்ந்ததாகத்தான் ஒன்று எல்லாம் ஒன்றுக்கே இருக்கக்கூடிய நிலைமையை நாங்கள் காண்றோம். அப்போ நாங்கள் பிஸ்மில் சொல்லுவதா அல்லாவுடைய பேரை வந்து டொய்லெட்டில் சொல்லக்கூடாது, ஹராம். எனவே இந்த இடத்துல நாங்கள் கவனிக்க வேண்டிய விஷயம், மிச்சம் பக்கத்தோட நெருக்கமாகவே இருக்குமாக இருந்தால் நாங்கள் பிஸ்மில சத்தமாக சொல்வதை தவிர்த்து கொள்ள வேண்டும். கொஞ்சம் டிஃப்ரெண்ட் இருக்கு, நாங்கள் உது செய்த இடமும் டொய்லெட் போகிற இடமும் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட் இருக்குது, தூரமாக இருக்கிறது என்று சொன்னால் மனதுக்காக நாங்கள் அந்த பிஸ்மில சொல்லிக்கொண்டால் பிரச்சனை இல்லை. எனவே அவ்வாறு நாங்கள் சொல்லிக்கொள்ளலாம் இன்ஷா அல்லாஹ். அப்போ உது செய்யறதுக்கு முன்னால் பிஸ்மில் சொல்வது ஒரு சுன்னத்து. அது சம்பந்தமாக ஹதீஸும் வந்திருக்கிறது, ஆதாரபூர்வமான ஹதீஸுகள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க என்னது, பிஸ்மில் சொல்லி அல்லாஹுடைய பெயரை சொல்லி நீங்க உலு செய்யுங்க என்று சொன்னாங்க. இது நசாயி போன்ற கிரந்தத்திலே பதிவு செய்யப்பட்டுள்ளது. இரண்டாவது, உலு செய்யக்கூடிய பாத்திரத்துல நாங்க கையை நுழைக்கிறதுக்கு முன்னால அந்த பாத்திரத்தால தண்ணியை ஊற்றி இரண்டு கைகள், இரண்டு கப்புகளையும் இரண்டு மணிக்கட்டுகளையும் நாங்கள் 3 முறை கழுவிக் கொள்வது சுன்னத்து. அது சம்பந்தமாக தெளிவான ஹதீஸ் எவ்வாறு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உலு செஞ்சாங்கன்னு ஒன்றன் பின் ஒன்றாக சொல்லக்கூடிய ஒரு ஹதீஸு அப்துல்லாஹ் இப்னு ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். அந்த ஹதீஸில இவ்வாறு 3 முறை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கழுகியதாக அவர்கள் சொல்லித் தருகிறார்கள்.
மூன்றாவது சுன்னத்து வந்து மிஸ்வாக் செய்கிறது. அதாவது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், என்னுடைய உம்மத்தின் மீது கஷ்டம் இல்லாமல் இருக்கும் என்றிருந்தால் நான் ஒவ்வொரு உது செய்யும் போதும் மிஸ்வாக்கு செய்யறதை கட்டாயமாக்கி இருப்பேன்னு சொன்னாங்க. ஆனால் கட்டாயமாக்கவில்லை. அந்த அளவுக்கு முக்கியமானது என்றதை அந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. அப்போ சுன்னத்தாக இருக்கிறது எங்களுக்கு. அப்ப நாங்கள் உது செய்யறதுக்கு முன்னாலே, நாங்கள் வாயை கொப்பளிக்கக்கூடிய நேரத்தில் அல்ல, உதுவை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாலேயே வாயை வந்து நாங்கள் மிஸ்வாக் செஞ்சு கொள்ளணும். முடியுமான அளவுக்கு நாங்கள் அந்த மிஸ்வாக் குச்சி, அரா குச்சின்னு சொல்லக்கூடிய அதைத்தான் பாவிக்கணும். அதுதான் சுன்னத்தாக இருக்கிறது. அதோட சுன்னக் அதை பாவிக்கிறது. அதோட அது இல்லாட்டி வாயை பிரஷால சரி நாங்கள் சுத்தமாக்கி கொள்வதும் ஒரு சுன்னத்து. அப்போ சுத்தம் செய்யறது ஒரு சுன்னத்து, அராக்குச்சை பாவிக்கிற இன்னும் சுன்னத்து, அதுவும் வரும். ரெண்டு நன்மையும் மைன கிடைக்கும் அராக்குச்சை பாவிச்சா. நாலாவது வாயை கொப்பளிக்கிறது. அதே போல அதே தண்ணியை வாய்க்கு எடுக்கிற தண்ணியை அப்படியே வாய்க்கு கொப்பளிப்பதோடு வாய்க்கு தண்ணியை செலுத்துவதோடு நாசிக்கும், அதாவது மூக்குக்கும் நாங்கள் தண்ணீர் செலுத்தி கழுகணும். அது வலது கையால் கழுகணும். அதுக்கு பின்னால இடது கையால மூக்க சீரணும். மூக்க சீரும்போது இடது கையால மூக்க சீர வேண்டும். அப்ப இதுவும் அந்த ஹதீஸிலே வந்திருக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவ்வாறு 3 முறை செய்தார்கள் என்று சொல்லி காட்டுகிறார்கள் அப்துல்லா இப்னு ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு. நாலாவது
இது போறதுக்கு என்ன
அது
சீன்
எப்படி போறா?
இல்ல போறதுக்கு என்ன செய்யணும்?
யாரு சரி
யாரு?
எப்படி
பேசுறதுக்கு கொஞ்சம் மியூட் பண்ணிக்கோங்க இன்ஷா அல்லாஹ்.
கொண்டு
அஞ்சாவது சுன்னத்து அடர்த்தியான தாடியை குடைந்து கழுவுவது. ஆண்களாக இருந்தால் தாடி இருக்கும், சில ஆட்களுக்கு மெல்லியா தாடி இருக்கும். அப்ப அவங்க அதை வந்து குடைஞ்சு கழுவுறது அவங்களுக்கு கட்டாயம், பருதுல வரும்.
மாப்பிள்ள வந்து
அடர்த்தியான தாடியாக இருந்தால் அவர்கள் அதை குடைந்து கழுவுவது சுன்னத்துல வருது. மேலால கழுவினால் பருது நிறைவேறும், குடைந்து கழுவுவது சுன்னத்து.
படிக்கணும். சரி சரி, நான்
அப்ப வேற தண்ணி எடுத்து அதனை செய்யணும், நன்றாக கையாலையும் குடைந்து கழுவ வேண்டும்.
படிக்கணும். 7 மணி அங்க டீ குடிக்க போல 7 மணி. நாளையில இருந்து இன்ஷால்லா படிங்க. சரியா?
அஸ்ஸலாமு அலைக்கும். யார் சரி போய் இந்த அவனோட இதை வந்து ஒன் பண்ணி வச்சிருக்க போல, அதை மியூட் பண்ணிக்கோங்க இன்ஷா அல்லாஹ். சரி, அப்போ ஆறாவது, தலையை மசகு செய்யும் பொழுதோ சாதாரணமாக ஒரு முடி படக்கூடிய அளவு மசகு செய்வது பரலாக இருக்கிறது. அப்படி இல்லாம தலை முழுவதையும் இரண்டு கையாலையும் தண்ணீர் எடுத்து முன்பக்கமாக கையை வைத்து பிடரி வரைக்கும் அதை கொண்டு சென்று அதிலிருந்து திரும்பவும் முன்பக்கமாக கையை கொண்டு வருவது ஒரு முறை மசுகு செய்வதாகும். இப்படி முழுமையாக மசுகு செய்வது சுன்னத்தாக இருக்கிறது. ஏழாவது, கை விரல்கள் அதே போல கால் விரல்களை தண்ணியை கொண்டு நன்றாக குடைந்து கழுக வேண்டும். அதில் முறைதான், கையை கழுகும் போது கையை குடைந்து கழுகுறண்டா ரெண்டு கையையும் ஒன்றோடொன்று கோர்த்து கொள்வது, விரல்களை கோர்த்து கழுவினால் அது போதுமானது. காலை கழுகும் போது அதுக்கு ஒரு முறை ஒன்று இருக்கி, எங்களுடைய கையுடைய இடது கையின் சின்னி விரலால, இடது கையில சீனி விரல்னு சொல்லுவாங்க, சின்னி விரல்னு சொல்லுவாங்க, அந்த இடது கையுடைய சின்னி விரலினால வலது காலில் இருந்து ஆரம்பிக்கணும். வலது காலுடைய சின்னி விரல்ல விரலை விட்டு ஒவ்வொரு இடையிலையும் விரலை நுழைத்து குடைந்து குடைந்து கழுக வேண்டும். இது உது செய்யக்கூடிய ஏழாவது சுன்னத்தாக இருக்கிறது. இவ்வாறு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்து காட்டியதாக லகீத் இப்னு சபூரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிக்கக்கூடிய ஒரு ஹதீஸும் இருக்கு. இன்ஷா அல்லாஹ் பாடம் முடிஞ்சதுக்கு நாங்கள் PDF அனுப்புவோம், அதை உங்களுக்கு வாசித்து பார்த்துக்கொள்ளலாம் இன்ஷா அல்லாஹ். எட்டாவது உலுவுடைய சுன்னத்துக்கள்ல எட்டாவது வந்து காதை மசுகு செய்வது. காது மசுகு செய்வது ஃபர்துல வராது, அது சுன்னத்துலாம் வரும். காதை மசுகு செய்யும் போதும் உள்ரங்கமாகவும் வெளிரங்கமாகவும் காதை என்ன செய்யணும், மசுகு செய்ய வேண்டும். தலையை மசுகு செஞ்ச அந்த தண்ணீர் இல்லாம புதிதாக அதுக்கு ஒரு தண்ணீர் எடுக்கணும். புதிய ஒரு தண்ணியை எடுத்து திரும்ப ரெண்டாட்டி தண்ணி எடுத்து காதை மசுகு செய்வது சுன்னத்தாக இருக்கிறது. ஒன்பதாவது, இப்ப நாங்க சொன்ன சுன்னத்துகளாக இருக்கட்டும், நேரத்தோட படிச்ச ஃபர்துகளாக இருக்கட்டும், ஒவ்வொன்றையும் 3 முறை செய்வது சுன்னத்து. முகத்தை கழுவுவது ஃபர்து ஒரு முறை, அதை 3 முறை கழுவுவது சுன்னத்து. அதே போல வாயை கொப்பளிக்கிறது, நாசிக்கு தண்ணீர் செலுத்துவது சுன்னத்து, அது ஒரு முறை செய்வது சுன்னத்து, அதை 3 முறை செய்வது இன்னொரு ரெண்டாவது சுன்னத்தாக இருக்கிறது. இப்படி ஒவ்வொன்றையும் 3 முறை மும்முறை செய்ய வேண்டும். பருளை கட்டாயம் முதலாவது முறையிலே பூரணமாக செய்து கொள்ள வேண்டும். இரண்டாவது மூணாவது முறை சுன்னத்தான முறையாக இருக்கும். பத்தாவது முறை வந்து கை மற்றும் கால்களை கழுகும் போது வலது பக்கத்தை நாங்கள் முற்படுத்தணும். வலது கையை கழுவணும், அதே போல காலையும் வலது காலை ஆற கழுகி ரெண்டாவது இடது காலை கழுக வேண்டும். இது 10வது சுன்னத்தாக இருக்கிறது.
11வது சுன்னத்து வந்து உறுப்புகளை கழுகும் போது ஒவ்வொரு உறுப்பையும், நான் கையை கழுகுறாலும் முகத்தை கழுகுவதாக இருந்தாலும் கால்களை கழுகுவதாக இருந்தாலும் நன்றாக தேய்த்து கழுக வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு தேய்த்து கழுகினார்கள் என்று அப்துல்லா இப்னு ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி அஹ்மது போன்ற கிரந்தங்களிலே பதிவு செய்யப்பட்டு. அப்ப இதுவும் ஒரு சுன்னத்தாக இருக்கிறது. கையை நல்லா ஓட விடணும், கையை தேய்க்கணும், தேய்ச்சி தேய்ச்சி கழுகணும். அடுத்தது 12வது, நாங்கள் இந்த இடத்துல இருந்தா நேற்றைய தினம், அதாவது முந்தின பாடத்துல விடுபட்டது. 12வது சுன்னத்து வந்து நேமமாக செய்யணும். அதாவது ஒரு உறுப்பை கழுவிட்டு அடுத்த உறுப்பு கழுகுறதுக்கு கழுகணும், உடனே கழுகணும். முதலாவது கழுகின உறுப்பு காயிரத்துக்கு முன்னால ரெண்டாவது அடுத்த உறுப்பை கழுகிடணும். இப்படி தொடராக செய்யணும். இடையில வந்து துண்டிச்சு கொஞ்சம் நேரம் போறது இவை கூடாது. இவை செய்யாமல் தொடராக செய்வது சுன்னத்தாக இருக்கிறது. ஆனால் இப்படி இது வந்து சுன்னத்து. தொடர் இல்லாம ஒருத்தர் சுணங்கி முகத்தை கழுவிட்டாரு, கையை கழுகுறாரு, ஒரு அரை ஒரு பொருள் பிரச்சனை இல்லை. அதுக்கடையில உது செய்யக்கூடிய, உதுவை முறிக்கக்கூடிய காரியங்கள் ஏதோ நடக்காம இருந்துச்சுன்னு சொன்னா அவருக்கு அந்த இடத்துல இருந்து அவருக்கு உது செய்து கொள்ளலாம், அது பிரச்சனை இல்லை. அங்க ஃபர்லு வந்து தர்த்தீபு தான். முகத்தை கழுவினத்துக்கு பின்னால கையை கழுவுறது, கையை கழுவினத்துக்கு பின்னால தலையை மசூ செய்யறது, அதுக்கு பின்னால காலை கழுவுறது, இந்த ஓர்டர்ல செய்யணும். இது ஃபர்லு. ஓர்டர் மிஸ் ஆனா தொழுக அந்த உது கூடாது. ஆனால் இங்க சொல்லப்படுவது வந்து முவாலாத்துன்னு சொல்றது வந்து தொடராக செய்யறது, கேப் விடாம இடைவிடாமல் துண்டிக்காமல் தொடராக செய்வது சுன்னத்தாக இருக்கிறது. 13வது சுன்னத்து வந்து முகம் கழுவுவோம், நாங்க கையை கழுவுவோம், காலை கழுவுவோம். இந்த மூன்று உறுப்புகளையும் கழுகும் போது கொஞ்சம் கூடுதலாக கழுவுறது. முகம் கழுவும் போது கொஞ்சம் நெற்றி பக்கம் எல்லாம் முடியோட சேர்த்து எல்லாம் அப்ப பள்ளத்தால தாடி தாடி தொண்டைக்குழி கழுத்து வரைக்கும் உள்ள பகுதிகள், இவைகளெல்லாம் கழுத்து பகுதிகள், இவைகளெல்லாம் சேர்த்து கழுவுறது. இப்படி கழுவுவது சுன்னத்து. அதே போல கையை கழுவும் போது சரியா கோடு அடிச்ச மாதிரி முழங்கை வரைக்கும் கழுகாமல் அதுக்கு மேலால் உள்ள தோள்கட்டு, அதாவது அந்த அதுக்கு மேலுள்ள பகுதியை கொஞ்சம் சேர்த்து கழுகுவது. காலை கழுகும் போதும் கரண்டை காலுக்கு மேற்பட்ட பகுதிகளையும் கழுகுவது. இவ்வாறு கழுகுவது சுன்னத்தாக இருக்கிறது. இதை வலியுறுத்தி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க. அதாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, கியாமத்து நாளையில உதுவுடைய அடையாளமாக என்னுடைய உம்மத்து வந்து முகம் கால் கை வெள்ளைய உடையவர்களாக அவர்கள் வருவார்கள், அழைக்கப்படுவார்கள் என்று சொன்னார்கள். சொல்லிட்டு சொன்னாங்க, அப்படி யாரு அதனை இன்னும் கூட்டுறதுக்கு விரும்புகிறீர்களோ அதை செய்து கொள்ளுங்கள் அல்லது நீட்டிக்கொள்ளுங்கள் என்பதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இந்த குதிரையை பார்த்தா அவங்களுக்கு விளங்கும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாவிச்ச அரபு வார்த்தை இந்த குதிரையுடைய வெண்மையைத்தான் குறிக்கும். இது மாதிரி அதனுடைய காலை பாருங்க வெள்ளை இருக்கு, முகத்தை பாருங்க வெள்ளை இருக்கு. இது போல ஒரு வெள்ளையாக இலங்கக்கூடிய பிரகாசமுடையவர்களாக இந்த உழுவை பரிபூரணமாக செய்யக்கூடியவர்கள் நாளை கியாமத்து நாளையில வருவார்கள் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. 14வது சுன்னத்து வந்து தண்ணியை பாவிக்கும் போது வீண் விரயம் செய்யக்கூடாது. எந்த அளவுக்கு எங்களுக்கு உழு செய்ய தண்ணி தேவைப்படுதோ அந்த அளவுக்கு மட்டும்தான் எடுக்கணும். அது இல்லாம அதிகமாக தண்ணியை எடுத்து சும்மா டெப்ப இந்த நல்லா திறந்து விட்டு சும்மா தண்ணி போய்கொண்டு வீணாகிக்கொண்டு அந்த அளவுக்கு இல்லாம மிக எந்த அளவுக்கு தண்ணி வீணாகாம இருக்கும் அந்த அளவுக்கு எங்களுக்கு உழு செய்ய நாங்கள் தண்ணீரை பாவிக்கணும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு முத்து அளவு தண்ணீர் பாவிச்சதாக அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார்கள். முத்துன்னு சொன்னால் 3/4 லிட்டர், ஒரு லிட்டருக்கு 3/4 லிட்டர் அளவுக்குள்ள ஒரு தண்ணி குவளை ஒன்று இருக்குன்னா அதுதான் முத்து. அந்த அளவுக்கு இப்ப நான் அந்த பொட்டி வடிவத்தில் ஒரு பாத்திரம் இருக்குமா இருந்தால் நாலா பக்கமும் 10 10 சென்டிமீட்டர் இருக்கக்கூடிய அளவுக்கு இருந்தால் அதுக்கு ஒரு முத்துன்னு சொல்லுவாங்க. அப்ப எந்த அளவுக்கு தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த முத்து சா எல்லாம் இருக்கு. இந்த பாடங்கள் இன்ஷா அல்லாஹ் வேற வேற பாடங்கள்ல நோம்புடைய, ஜக்காத்துடைய, அடுத்தது ஃபித்ராக்களுடைய பாடங்கள் தேவைப்படும். இன்ஷா அல்லாஹ் நான் வச்சுக்கோங்க. சா என்று சொன்னா 3 லிட்டர் தண்ணி நிறையக்கூடிய அளவுக்கான ஒரு பாத்திரம். அப்ப முத்துன்னு சொன்னால் 3/4 லிட்டர். அந்த தண்ணியில ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உது செய்திருவாங்க அப்படின்னு சொல்லி ஹதீஸ்ல வந்திருக்கு. அப்ப தண்ணீரை வீண் விரயம் செய்யக்கூடாது, அதுவும் ஒரு சுன்னத்தாக இருக்கிறது. அதாவது ஃபிக்குடைய உலமாக்கள் சொல்லுவாங்க, 3 முறை கழுவுவது சுன்னத்து, 4வது முறை தண்ணீர் எடுக்கிறது ஹராம், கூடாது, அது வீண் விரயம் என்று சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு பேணுதலாக சொல்லப்பட்டிருக்கு. நாங்களும் இன்ஷா அல்லாஹ் அந்த விஷயத்துல பேணுதலாக இருக்கணும். மிச்சம் பள்ளி வாயிலுடைய தண்ணிகள் வீணாக்கப்படக்கூடிய விஷயங்கள் நாங்கள் பார்க்கிறோம். அவைகள் மிச்சம் தவிர்த்து கொள்ள வேண்டிய விஷயங்கள். 15வது சுன்னத்து வந்து கிபுலாவை முன்னோக்குறது. உலோ செய்யும் போதோ கிபுலாவை முன்னோக்கி உலோ செய்வது ஒரு சுன்னத்தாக இருக்கு. எங்களுக்கு அந்த சந்தர்ப்பம் இருந்தால் கட்டாயம் கிபுலாவை முன்னோக்கி கொள்ளணும். அப்படி இல்லை கிபுலா முன்னோக்க இயலாத சந்தர்ப்பமாக இருந்தால் பிரச்சனை இல்லை, பாவம் இல்லை. ஏழுமாக இருந்தால் நாங்கள் இன்ஷா அல்லாஹ் கிபுலாவை முன்னோக்கித்தான் உலோ செய்ய வேண்டும் என்ற அளவு முயற்சி செய்ய வேண்டும்.
16வது சுன்னத்து வந்து வுது செய்யும் போது இடையில கதைக்கக்கூடாது. வீணான கதைகள், தேவையில்லாத கதைகள் கதைக்கக்கூடாது. மாறாக ஏதா அந்த துவாக்கள் இருக்கிறது, சுன்னத்தான துவா இல்லை, வாரிதாக வந்த உது செய்யும் போது ஓத வேண்டிய ஒவ்வொரு உறுப்பையும் கழுகக்கூடிய துவாக்கள் வாரிதா வந்து இல்லை. ஆனால் இமாம்கள், இமாம் கஸாலி ரஹ்மஹுல்லா அவங்க போன்றவங்க சில துவாக்களை சொல்லி தந்திருக்கிறாங்க. இன்ஷால்லா நான் அடுத்த பாடங்கள் வரும்பொழுது நான் அதை துவாக்கள் என்னென்ன துவா இந்த இடத்துல ஓதணும்ன்றதை நான் இன்ஷால்லா குறிப்பிட்டு சொல்லித்தரோம். அப்போ அந்த துவாக்களை ஓதிக்கொண்டு நாங்கள் உது செய்யணும். வீண் பேச்சுகள் பேசக்கூடாது. யாராவது சலாம் சொன்னால் பதில் சொல்லலாம், அதில் பிரச்சனை இல்லை. யாராவது சலாம் சொல்றாங்கன்னு சொன்னால் அதுக்கு பதில் சொல்லலாம் இன்ஷா அல்லாஹ். அல்லது உலு செஞ்சு கொண்டு இருக்கும் போது பாங்கு சொல்லப்படுது. அப்போ நாங்கள் உலுவை வந்து நிப்பாட்ட தேவையில்லை. பாங்குக்கு காது கொடுத்து அதுக்கு பதில் சொல்லி சொல்லி எங்களுக்கு என்ன செய்யலாம், உலுவை செய்யலாம். கடைசியில உலு முடிஞ்சதற்கு பின்னால உலுவுடைய துவாவை ஓதிட்டு பாங்குடைய துவாவையும் எங்களுக்கு ஓதும். உலுவுடைய துவா ஃபஸ்ட்டுங்க எங்களுக்கு உழு முடிஞ்சதுனால உலுவுடைய துவா ஓதிட்டு அது பிறகு பாங்குடைய துவா ஓதுறோம். மாற்றி ஓதினத்திலும் பிரச்சனை இல்லை, அந்த ஓர்டருக்கு செஞ்சால் நல்லா. அப்போ இன்னொரு விஷயம், நான் முன்னால பாடத்துல மலசல கூடம் செல்லக்கூடிய அதனுடைய ஒழுக்கங்கள்ல செல்ல மறந்த ஒரு விஷயம்தான். டொய்லெட்டுக்கு நாங்கள் இருக்கும் போது பாங்கு செல்றாங்க. நாங்கள் பாங்கு செல்லும் போது டொய்லெட் போகக்கூடாது. நாங்கள் போயிட்டோம், அதுக்கு பின்னால பாங்கு செல்லப்படுது. இப்போ பாங்குக்கு பதில் சொல்றது ஒரு சுன்னத்து, ஆனால் டொய்லெட்ல நாங்கள் பாங்குக்கு பதில் சொல்லக்கூடாது. என்றாலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய பேர் சொல்லப்படக்கூடிய நேரத்துல அதை கேட்டா ஸலவாத்து சொல்றது எங்களுக்கு கட்டாயமா இருக்கு. ரசூலுல்லாஹுடைய பேர் கேட்டால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய பேர் கேட்கும்போது நாங்கள் ஸலவாத்து சொல்வது கட்டாயமா இருக்கு. எனவே டொய்லெட்ல இருக்கும்போது அவ்வாறு அது அஷ்ஹது அல்லா அஷ்ஹது அன்ன முஹம்மதர் ரசூலுல்லாஹ் என்று கேட்கும்போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நாங்க மனதுல அதை ஓட விடணும். வாய் அசையக்கூடாது, மனதில் அந்த செலவாத்தை மட்டும் ஓட விடுவதற்கு அனுமதி உண்டு இருக்குது. ஏனால் டொய்லெட்ல அல்லாஹ்வுடைய பேரே வரக்கூடாது. செலவாத்து சொன்னாலே அல்லாஹ்வுடைய பேர் வந்துடும், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேர் வந்துடும். அப்போ அது ஹராமாகிக்கு. அதனால மனதில அதை ஓட விடுவதற்கு இயலும், செலவாத்த மட்டும், ஏனைய வார்த்தைகளுக்கு பதில் சொல்ல தேவையில்லை என்று இமாம்கள் சொல்லி தாராங்க. எனவே அதை கொஞ்சம் கவனிச்சு கொள்ளணும். பாங்க சொல்ல ஆரம்பிச்சுட்டா நாங்கள் டொய்லெட்டு போகாமல் இருக்க நல்லது. அது அதாவது எமர்ஜென்சி மாதிரியான விஷயங்கள் தான் போனது பரவாயில்லை, ஆனால் பதில் சொல்லக்கூடாது. இந்த விஷயத்தை கவனிச்சு கொள்ளணும். 17வது, வுது முடிஞ்சதற்கு பின்னால நாங்கள் துவா ஓதுறது. வுது செஞ்சதுக்கு பின்னால துவா ஓது, முடிஞ்சதுக்கு பின்னால துவா ஓதுறது.
இந்த துவாவை ஓதிக்கொள்ளணும். அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு அல்லாஹும்ம ஜஅல்னி மினத் தவ்வாபீன் வ ஜஅல்னி மினல் முத்தஹிரீன் வ ஜஅல்னி மின் இபாதிக ஸாலிஹீன் அப்படின்னு ஒரு துண்டொன்னும் வரும். இந்த ஹதீஸில் அந்த துண்டு வந்தில்லை. இந்த ஹதீஸில் சொல்லப்பட்டிருக்கு, யாராவது முழுமையாக உதூ செய்துவிட்டு இந்த துவாவை ஓதினால் அவருக்காக வேண்டி 8 சுவர்க்கத்துடைய 8 வாயல்கள் திறக்கப்படும். அவர் எந்த வாயலினால் நாடுகிறாரோ அவருக்கு நாடக்கூடிய வாயலினால் சுவர்க்கத்துக்குள்ளால் நுழையலும் என்பதாக உமர் இப்னு ஹத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தியில வந்திருக்கு. எனவே இந்த 17 சுன்னத்துக்களும் தான் பெரும்பாலான உலுவுடைய சுன்னத்துக்களாக இருக்கிறது. இவைகள் நாங்கள் உலு செய்யும் போது கவனிக்க வேண்டிய சுன்னத்துக்கள். இதுல ஏதாவது சந்தேகங்கள் வருமாக இருந்தால் இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு அதை கேட்டுக்கொள்ளலும். நாங்க அடுத்த பாடத்துல இன்ஷா அல்லாஹ் இந்த அடுத்த நாட்கள்ல வார நாட்கள்ல இன்ஷா அல்லாஹ் அடுத்த பாடத்துல பார்க்கணும்.